இன்னைக்கு நாம மகாபாரதத்துடைய கிளை கதையான சகுந்தலம் பத்தி தான் பார்க்க போறோம். இது மகாகவி காளிதாசருடைய கதை. விஸ்வாமித்திரன்ற முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அவரை தவத்தை கலைக்கிறதுக்காக இந்திரலோகத்திலிருந்து இந்திரலோக கன்னியான மேனகைய இந்திரன் வந்து அனுப்பி வைப்பாரு. அப்படி மேனகை விஸ்வாமித்திர தவத்தை கலைச்சிட்டு அது மூலியமா பிறந்த குழந்தை தான் வந்துட்டு இந்த சகுந்தலை. குழந்தை பிறந்த உடனே மேனகை தான் ஒரு இந்திரலோக கன்னி அப்படின்னும் இந்த மனித பிறப்புடைய குழந்தைய வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்திரலோகத்துக்கு போயிடுவாங்க. விஸ்வாமித்திரரோ, ஐயோ இது என்னுடைய சாபம், என் தவத்தை கலைச்சதுடைய நினைவு, இந்த அசிங்கமான நினைவு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த குழந்தையை கைவிட்டுட்டு போயிடுவாரு. ஆதரவே இல்லாத குழந்தைய ஒரு முனிவர் தான் எடுத்து வளர்த்துவாரு. சாகுந்தலம் அப்படின்ற ஒரு பறவைகள் சூழ அங்க ஒரு குழந்தை கிடக்கிறத கண்வர் அப்படின்ற ஒரு முனிவர் பார்ப்பாரு. அவரு அந்த குழந்தையோட பிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு யாருமே இல்லாத அந்த குழந்தைய தான் ஆசிரமத்தை எடுத்துக்கொண்டு போய் வச்சு வளர்ப்பாரு. அப்படிதான் அந்த குழந்தை வளர்ந்துச்சு. அந்த குழந்தை வளர்ந்து ஒரு பருவநிலையை அடைஞ்சு ஒரு பருவ பெண்ணா மாறுச்சு. அப்ப அஸ்தினாபுர அரசன் அங்கு வராரு. அவர் பேரு துஷ்யந்தன். அவர் வேட்டைக்காக காட்டுக்குள்ள வரும்போது அங்கே கண்வர் முனிவாசத்துக்கு வராரு. அவருக்கு சில அடிப்பட்டதுனால அங்கே இருந்து மருத்துவ உதவி எடுத்துக்கிறாரு. கண்வர் முனிவர் துஷ்யந்த மன்னன் வரும்போது அந்த ஆசிரமத்துல இல்ல. ஆனா துஷ்யந்தன் சகுந்தலைய பார்த்துட்டாரு. சகுந்தலைக்கும் துஷ்யந்தனை பிடிச்சிருந்தது, துஷ்யந்தனுக்கும் சகுந்தலையை பிடிச்சிருந்தது. ரெண்டு பேருக்கும் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அது நாளடைவுல காதலா மாறுச்சு. காதல் கந்தர்வ திருமணமா மாறுச்சு. அப்படி ரெண்டு பேரும் தன்னுடைய நிலையை மறந்து சந்தோஷமா அந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்பதான் துஷ்யந்தன் மன்னனுக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. அது வேற எதுவும் இல்ல, போருக்கான அழைப்பு. அவன் நாட்டுல எதிரி நாட்டு படை போர் தொடுத்து வந்துட்டு இருக்கிறதா ஒரு அழைப்பு வந்துச்சு. இதை கேட்டுட்டு துஷ்யந்தன் சும்மா இருப்பாரா? அவரு சகுந்தலையை விட்டுட்டு போருக்காக போயிட்டாரு. அப்ப போகும்போது அவருடைய நினைவா அவருடைய முத்திர மோதிரத்தை கொடுத்துட்டு போனாரு. என்னைக்குமே வந்து எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வா, போர் முடிஞ்சதுன்னா நான் சொல்றேன், ஆள் அனுப்புறேன், எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வா, நான் உன்னை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சகுந்தலையை வித்துட்டு போனாரு. அப்படி போனவர் போனவர் தான் வரவே இல்லை. சகுந்தலையும் கர்ப்பமாயிட்டாங்க. நாளுக்கு நாள் அவங்களுடைய கர்ப்பம் தெரியவே ஆரம்பிச்சிச்சு. அப்படி போனவர் போனவர் தான் திருப்பி வரவே இல்லை. அவரை நினைச்சு சகுந்தலை ரொம்ப கவலையா இருந்தாங்க. அவருக்கு போர்ல ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கூட வருத்தப்பட்டாங்க. அப்படி துஷ்யந்தனுடைய நினைவா இருக்கும் போது அங்க ஒரு முனிவர் வந்தாரு. அவர் வேற யாரும் இல்ல, கோபத்தின் உருவமா இருக்கிற துர்வாச முனிவர் தான். அவரு வந்து சகுந்தலைகிட்ட பேசினதை அவங்க கவனிக்கல. அதனால அவர் கோபமாகி சகுந்தலைக்கு ஒரு சாபம் கொடுத்தாங்க. அது என்னன்னா, நீ யாரை நினைச்சு உன்னை மறந்து போய் இருக்கிறியோ, நான் வந்தது கூட தெரியாம நீ அவன் நினப்புல முழுகி இருக்கியோ, அவன் வந்து உன்னை மறந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுத்தாங்க. இதை கேட்ட சகுந்தலை, என் கஷ்டத்து மேல கஷ்டத்தை கொடுக்காதீங்க, நானே மிகுந்த மன வலியில இருக்கேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுது கெஞ்சினாங்க. ஆனாலும் என்ன பண்றது, கொடுத்தது கொடுத்தது தானே. ஆனா சகுந்தலை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால துர்வாச முனிவர் அவங்களுக்கு ஒரு பரிகாரமும் சொன்னாரு. அதாவது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல ஒரு சின்னம் இல்ல நினைவு கூறுதல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் இருக்கும். அந்த பொருளை பார்த்த உடனே அவனுக்கு உன் ஞாபகம் வந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் சொன்னது அந்த முத்திரை மோதிரத்தை தான். அந்த முத்திரை மோதிரத்தை பார்க்கும்போது மட்டும்தான் துஷ்யந்தனுக்கு சகுந்தலையுடைய ஞாபகம் வரும். மற்றபடி துஷ்யந்தனுக்கு சகுந்தலை யாருன்னே தெரியாது. இதுதான் அந்த சாபத்துடைய சாராம்சம். கர்ப்பமானாங்க. மாதங்கள் உருண்டோடிச்சு அவங்களுடைய வயிறு பெருசாயிட்டே இருந்துச்சு. அப்பதான் வந்துட்டு கண்வ முனிவர் வந்து பார்த்துட்டு சகுந்தலையுடைய நிலைமைய நினைச்சு ரொம்ப பரிதாபப்பட்டாரு. சரி வா, முத்திரை மோதிரத்தை எடுத்துக்கிட்டு நான் போலாம், மன்னனை பார்க்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு போவாரு. கூட்டிட்டு போகும்போது சகுந்தலை மோதிரத்தை கையில போட்டிருப்பாங்க. அவங்க ஒரு ஆத்தை கடந்து போவாங்க. ஆத்துக்குள்ள கை வச்சு தண்ணிய கரைச்சிட்டு இருக்கும் போது, அதாவது படகுல போகும்போது அவங்க கை வச்சு தண்ணியில விளையாடுவாங்க. அப்ப அந்த மோதிரம் கழண்டு தண்ணியில விழுந்துரும். நீருடைய வரத்து அதிகமா இருந்தனால அப்ப அந்த மோதிரத்தை தேடி இருக்க முடியாது. இருந்தாலும் கண்வ முனிவர் வா போய் நடக்கிறத பாத்துக்கலாம்னு கூட்டிட்டு போயிருப்பாரு. ஆனா துஷ்யந்தனுக்கு சகுந்தலை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவாரு. நீ யாருன்னே தெரியாது, என்னை ஏமாத்த பாக்குற, நீ ஒரு ஏமாற்றுக்கார பெண் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை விட்டு வெளியே துரத்திடுவாரு. சகுந்தலைக்கு ரொம்ப அவமானமா போயிடும். அவங்க திருப்பி கண்வர் முனிவர் ஆசிரமத்துக்கே வந்துருவாங்க. கடவுளுடைய அருளால சகுந்தலைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு பரதன்னு பேர் வச்சு அந்த முனிவருடைய ஆசிரமத்திலேயே வளர்த்து வந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில ஒரு நாள் அந்த மன்னனுக்கு ஒரு மோதிரம் கிடைக்கும். அதாவது ஒரு மீனவர் அவருடைய மீனை பிடிச்சி வெட்டும் போது அதுக்குள்ள ஒரு மோதிரம் இருக்கும். அந்த மோதிரம் மன்னருடைய மோதிரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனவர் அதை கொண்டு வந்து அரண்மனையில கொடுப்பாரு. அந்த மோதிரம் துஷ்யந்த மன்னன் கைக்கு போகும். அதை பார்த்த துஷ்யந்தனுக்கு சகுந்தலையுடைய ஞாபகம் எல்லாமே வந்துடும். ஐயோ நம்ம எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்றத நினைச்சு வருத்தப்பட்டு சகுந்தலையை தேடி காட்டுக்குள்ள போவாரு. அப்ப ஒரு அழகான பதின்பாலகன் அவன் ஒரு சிங்கத்தினுடைய வாயை பிளந்து அந்த சிங்கத்தை கொல்றதை பார்த்த துஷ்யந்தன் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவாரு. யாரா இந்த மாவீரன், நம்மளோட பெரிய வீரனா இருக்கானே அப்படின்னு நினைச்சு ரொம்ப பெருமைப்படுவாரு. அவனுடைய வீரத்துல மயங்கிடுவாரு. அப்ப போய் சகுந்தலையை பத்தி அவர்கிட்ட கேட்பாரு. அந்த அம்மா என்னுடைய அம்மாதான், வாங்க நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு சகுந்தலை கிட்ட கூட்டிட்டு போவாரு. இரண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. அந்த பையனுடைய பெயர் பரதன். அந்த பையனுடைய பெயர் தான் பின்னாளில் பாரத நாடு என்று நம்ம நாட்டை வந்து எல்லாருமே சொன்னாங்க. அவரு பெரிய மாமன்னன். இவரு தான் வந்துட்டு முன்னோடி மகாபாரத கதைக்கும் சரி, இந்த பாரத நாட்டுக்கும் சரி. இந்த பாரத நாட்டினுடைய பெயர் காரணத்துக்கும் இவருடைய பெயர் தான் காரணம். அதாவது பரதனது நாடு, அதுதான் பாரத நாடு அப்படின்ற பேர்ல வர ஆரம்பிச்சிச்சு. இப்ப அந்த பையன் தான் அம்மா அப்பா சேர்ந்ததை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. துஷ்யந்தன் தான் அரசனா இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டினாரு.
மகனை முடிசூட்டி அரியணையில் அமர வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் காட்டிலேயே துறவரமா வாழ்ந்தாங்க. இதுதான் சகுந்தலையினுடைய கதை. இதுதான் மகாபாரதத்துக்கே மூல கதை. இந்த கதையை எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.